Namaste everybody, welcome to Sathyas Vandebharat Kitchen. आज हम जो रेसिपी देखने वाले हैं, आसानी से कैसे लेयर वाली chapathi बनाना है। ऐसा तो उत्तर भारत वाले तो chapathi बहुत बढ़िया बनाते हैं, सिखाने की ज़रूरत ही नहीं है। लेकिन वो साउथ इंडिया वाले भी कभी कभी वीडियो देखते हैं ना, तो उनको भी पता चलना चाहिए, इसलिए हम ये वीडियो भी पोस्ट कर रहे हैं। இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், லேயர் லேயராக ஈஸியான டெக்னிக்கை யூஸ் பண்ணி எப்படி chapathi பண்ணுறது குயிக்காக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் chapathi பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுலேயும் நம்ம வந்து பது பதுராக ஒரு chapathi பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி ரொம்பவே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் குயிக்காக எப்படி நம்ம வந்து ஒரு layer chapathi செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். अभी हम वीडियो की ओर जाएंगे. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். अब हम देखेंगे इस लेयर वाली chapathi बनाने के लिए किन किन सामानों की ज़रूरत है। तो सबसे पहले तो वैसे आटा चाहिए हमारे लिए, नमक चाहिए और थोड़ा सा तेल और गूंदने के लिए पानी। அதாவது இந்த chapathi நமக்கு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வேணும், கோதுமை மாவு வேணும், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய், பிசைறதுக்கு தண்ணி. अभी हम देखेंगे इसको, इस आटा को पहले कैसे गूंदना है वो हम देखेंगे. இந்த மாவு முதல்ல எப்படி நம்ம வந்து பக்குவமாக பிசையணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். तो सबसे पहले हमें क्या करना है, ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், इसके लिए जो नमक की ज़रूरत थोड़ा सा डाल देना चाहिए. இதுக்கு வேண்டிய அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு இப்படி கலந்து விடுங்க. फिर इसके बाद इसमें एक चम्मच ஆயில் डाल देना चाहिए. இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விடணும். फिर इसको हमें अच्छी तरह से मिक्स करना चाहिए. இதை வந்து இப்படி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். फिर इसके बाद थोड़ा थोड़ा पानी डाल के हमें आटा को गूंदना है. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த chapathi மாவை நம்ம பிசைஞ்சுக்கணும். ஒரே தடவையாக சப்பாத்திக்குள்ளே தண்ணியை ஊற்றிடக்கூடாது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் வந்து என்ன பண்ணணும்னா இந்த chapathi மாவை பிசைஞ்சுக்கணும். अभी हम थोड़ा थोड़ा डाल के इसको आटा को हम गूंद रहे हैं. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இதை பிசைஞ்சு பிசைஞ்சிட்டு இருக்கோம். ये आटा को chapathi के लिए जब आप गूंदते हैं ना, तो इसे आपको आधा घंटा के लिए ऐसे यूं छोड़ देना चाहिए. ऐसे आपको सिखाने की ज़रूरत नहीं है. அதாவது இந்த சப்பாத்திக்காக நீங்கள் மாவு பிசைறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோதுமை மாவை வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்து அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாக அந்த மாவை வந்து நீங்கள் ஊற வச்சிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த chapathi உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். अभी थोड़ा सा हमें ज़्यादा नहीं डालना है, थोड़ा सा छिड़कना है. இப்போ வந்து தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, லேசாக அப்படி தெளித்து விடணும். இப்படி பாத்திரத்தில் இப்படி ஒட்டாமல் வரும் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு அதை பிசைஞ்சு வச்சிடணும் நம்ம.
अभी ये सब ऐसे गूंदने के बाद हम इसे आधा घंटे के लिए हमें क्या कर देना चाहिए, इसे हमको छोड़ देना चाहिए। இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து மாவை அப்படியே நம்ம மூடி வச்சிடணும்। फिर इसके बाद ये चपाती को हम ईजी कैसे बनाना है हम आगे देखेंगे। அப்போ இது எப்படி நம்ம ஈஸியாக வந்து லேயர் லேயராக சப்பாத்தி எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி பிசைஞ்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுற சப்பாத்தி மாதிரி பண்ணாமல் எப்படி நம்ம குயிக்காக layer chapathi பண்ணுறாங்க பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஒட்டுமொத்த அந்த எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ, இப்போ இது கொஞ்சம் இது ஓரளவு சுமாராக இருக்கிறனால நான் ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கிறேன். இப்படி ரெண்டு பெரிய உருண்டையாக அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பெரிய உருண்டையை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படி மாவில் வந்து அதை இந்த மாவில் வந்து இப்படி நல்லா தேய்ச்சிக்கணும். இதை வந்து உங்களால் எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அவ்வளோ அந்த சப்பாத்தியோட அந்த உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லையா, உங்களுக்கு எந்த அளவுக்கு தடியாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக மாவு எடுக்கிறதுனால ஒரு இந்த சப்பாத்தியோட அந்த இது முடிகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு சப்பாத்தி. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு பாதி உருண்டையை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டீங்களா, பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அது மேலே ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அப்படி நல்லா அந்த ஆயிலை வந்து ஃபுல்லாக பரத்தி விட்டுருங்க. இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி இது மேலே போட்டு விட்டுறணும். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அதே மாதிரி இந்த இன்னொரு சப்பாத்தி எடுத்துடலாம். இப்போ இதையும் என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நம்ம ரவுண்டாக திரட்டிக்கணும்.
இப்போ பார்த்துருப்பீங்க. இதுலேயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கம் அப்படி இந்த ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த ஆட்டாவை போட்டு இதில் அப்படி தடவி விட்டுருங்க. உங்களுக்கு ஸ்டெப் புரியுது இல்லையா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணியிருந்தோம் இல்லையா, இதை வந்து இது மேலே அப்படி நம்ம வச்சு விட்டுருணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி பண்ணியிருந்தோம் இல்லையா, இப்போ செகண்ட் ஒரு சப்பாத்தி பண்ணியிருக்கோம். இதை வந்து என்ன பண்ணி இது மேலே அப்படி நம்ம அழகாக பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மேலே இருக்கிற சப்பாத்தியை கொஞ்சம் ஈக்குவல் ஆக்கி விட்டுருங்க. அதாவது கீழே இருக்கிற சப்பாத்திக்கு மேட்ச் ஆகிற அளவு கொஞ்சமாக லைட்டாக இப்படியே மேட்ச் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்து இப்படி இப்படி ஒரு கட்டு, இப்படி ஒரு கட்டு பண்ணிடுங்க. புரியுதா? இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரையாங்கிள் பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ட்ரையாங்கிள் பீஸ் கிடைக்கும். இப்போ இதை வந்து தனித்தனியாக இப்படி எடுத்து வச்சுருங்க. 1, இப்போ 4. இப்போ உங்களுக்கு யோசிக்கலாம், அதில் என்ன பெருசாக அதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னு யோசிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யூஸ்வலாக ஒவ்வொரு மாவுக்காக வந்து நம்ம தனித்தனியாக எண்ணெய் அப்ளை பண்ணி ட்ரையாங்கிளாக மடித்து அதுக்கப்புறமா வந்து நம்ம சப்பாத்தி இந்த லேயர் லேயராக கொண்டு வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே டயத்தில் வேலை முடிஞ்சிடும், குயிக்காக நடக்கும். நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையாங்கிள் மாதிரி சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
நம்ம chapathi இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது chapathi வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியான chapathi ரெடி ஆகிடுச்சு. नमस्ते everybody, welcome to Sathyas Vandebharat Kitchen. आज हम जो रेसिपी देखने वाले हैं, आसानी से कैसे लेयर वाली chapathi बनाना है। ऐसा तो उत्तर भारत वाले तो chapathi बहुत बढ़िया बनाते हैं, सिखाने की ज़रूरत ही नहीं है। लेकिन वो साउथ इंडिया वाले भी कभी कभी वीडियो देखते हैं ना, तो उनको भी पता चलना चाहिए, इसलिए हम ये वीडियो भी पोस्ट कर रहे हैं। இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், லேயர் லேயராக ஈஸியான டெக்னிக்கை யூஸ் பண்ணி எப்படி chapathi பண்ணுறது குயிக்காக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் chapathi பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுலேயும் நம்ம வந்து பது பதுராக ஒரு chapathi பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி ரொம்பவே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் குயிக்காக எப்படி நம்ம வந்து ஒரு layer chapathi செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். अभी हम वीडियो की ओर जाएंगे. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.